வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் தீர்வு திட்ட விடயம் குறித்த இணக்கப்பாட்டுக்காக கஜேந்திரகுமார், ஸ்ரீதரன், செல்வம் தரப்பினர் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் சந்திக்க உள்ளனர். தனிநாடு கோரி போராடிய தமிழினம் இன்று சமஷ்டி தன்மை என்று கதைக்க ஆரம்பித்துள்ளதாக கனகரட்னம் சுஹாஸ் கவலை வெளியிட்டுள்ளார். வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை ஒன்று நாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அனுரவின் ஆட்சி காலத்திலும் மீண்டும் வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. எலிக்காய்ச்சல் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கல்கிசை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. தெஹிவளை மிருக காட்சி சாலையில் நீண்ட காலமாக பார்வையாளர்களை மகிழ்வித்த ஒரேயொரு ஒராங்குட்டான் குரங்கும் உயிரிழந்துள்ளது. முப்பத்து நான்கு பணைய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் தீர்வு திட்ட விடயம் குறித்த இணக்கப்பாட்டுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார், ஸ்ரீதரன், செல்வம் தரப்பினர் ஜனவரி இருபத்தைந்தாம் நாள் சந்திக்க உள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கிடையில் கொழும்பில் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய மக்களுடைய ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வரவிருக்கும் தீர்வு திட்ட முயற்சியை கூட்டாக எதிர்கொள்வது தொடர்பாக இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுடனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் இந்த விடயம் குறித்து சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன் அடிப்படையில் மூன்று தரப்பினரும் இணைந்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் நாள் தமிழ் மக்களின் தீர்வு திட்ட விடயம் குறித்து முழுமையான உரையாடல் ஒன்றை மேற்கொள்வதற்கு இன்றைய சந்திப்பின் போது தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கருத்து தெரிவிக்கும் போது,
திரு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனக்கும் இடையிலே வந்து ஒரு சந்திப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த சந்திப்பு உண்மையிலே இதுக்கு முதல் நான் எடுத்த ஒரு முயற்சியிலே வந்து தனித்தனியாக வந்து நான் இவர்கள் இருவரையும் வந்து சந்தித்து வந்த கட்டத்தில் நாங்கள் மூன்று தரப்பும் சேர்ந்து சந்திக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற ஒரு இணக்கப்பாட்டு எடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பொன்று மேற்கொள்வதற்குரிய ஒரு திகதியை குறிப்பிடுவதற்கான ஒரு சந்திப்பை தான் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில வந்து வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை இந்த மூன்று கட்சிகளும் பொதுவாக வந்து சந்திக்கிறதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அந்த இருபத்தஞ்சாம் தேதி சந்திப்பிலே அந்தந்த கட்சிகள் யாரை கொண்டு வர வேணும் என்று விரும்புகின்றதோ அவர்கள் அந்தந்த தரப்புகளை வந்து சேர்த்துக் கொள்ளலாம். காரணம் வந்து இந்த வரப்போற இருபத்தஞ்சாம் தேதி வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைய வேணும் என்றதுக்காகவும், விசேஷமாக வந்து அரசியலமைப்பு சம்பந்தமாக கடந்த தேர்தலில் இந்த மூன்று தரப்புகளுக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய ஆணையை வழங்கியிருக்கின்ற நிலையிலே அந்த ஆணையை முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படுகின்ற பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு தான் அந்த சந்திப்பு மேற்கொள்ளணும் என்று நாங்கள் இணங்கினோம். அப்ப அந்த சந்திப்பு சில வழியில ஒரு சில கட்சிகளுக்கு வந்து வேறு வேறு கட்சிகள் கூட்டாக இருக்கின்ற இடத்துல வந்து அந்த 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 தனித்தனி கட்சிகளுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டி இருக்கலாம். அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத நிபுணர்களை சேர்க்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கலாம். அந்த வகையிலே அந்த அனைத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுடைய அந்த ஒவ்வொரு கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் அமையலாம் என்ற ஒரு இணக்கப்பாடும் ஏற்பட்டது. அதே சமயம் ஒரு தரப்பு வந்து ஒரு விடயத்தை எழுப்பினார். அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு உறுப்பினரை கொண்ட ஒரு கட்சியை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து இந்த முயற்சிகளுக்கு தலைமை வகிக்க இயலாத என்ற ஒரு கருத்தொன்று பேசப்பட்டதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அந்த இடத்துல வந்து நான் தெளிவாக சொன்ன நான் வந்து எந்த ஒரு இடத்திலையும் வந்து நான் இந்த முயற்சிக்கு தலைமை வகிக்கிறதாக நான் எந்த ஒரு இடத்திலையும் வந்து குறிப்பிடவும் இல்லை. அதே போன்று வந்து இந்த முயற்சிக்கு நான் தலைமை வகிக்கிறதாக வந்து ஊடகங்களுக்கு எந்த ஒரு இடத்திலையும் வந்து தாங்களாகவே வந்து அப்படிப்பட்ட ஒரு பட்டம் எனக்கு கொடுத்ததாகவும் கிடையாது. மாறாக வந்து நான் வெறுமனே வந்து ஒரு ஏற்பாட்டாளராக மட்டும்தான் செயற்பட்டது. அதுக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலுக்கு பிறகு ஒரு விடயத்தை உணர்ந்தது. இந்த தேர்தலுக்கு பிறகு வந்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த பத்தொன்பது பேர்ல வந்து அறுதி பெரும்பான்மை என்றது பத்து. எவருக்குமே வந்து எந்த ஒரு கட்சிக்கும் பத்து ஆசனங்கள் கிடையாது. அதுவும் விசேஷமாக வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு வந்து குறைஞ்சது பத்து உறுப்பினர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறோம். தமிழரசு கட்சிக்கு எட்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உண்டு. ஆகவே நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் என்ற வகையில வந்து எங்களுக்கு இடையிலே வந்து நாங்கள் ஒன்றுபட்டால், ஒரு பொது நிலைப்பாட்டுக்குள்ளே நாங்கள் வரக்கூடியதாக இருந்தால் வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அம்மசம் தான் இருக்குது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்கள் இருக்கு. அவர்கள் சில வழியிலே வந்து விரும்பினால் அந்த பெரும்பான்மையை வைத்தும் இன்றைக்கு மக்கள் மட்டத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கையும் வைத்து அவர்கள் ஒரு ஒற்றை ஆட்சியை, ஒரு புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை வந்து தமிழ் மக்கள் மீது திணிக்கிறதுக்கும் விரும்பலாம். அப்படி திணிக்கிறதாக இருந்தால் அவர்கள் காலம் தாமதிக்காமல் அவசரம் அவசரமாக வந்து பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு விரும்புவார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் அந்த அந்த அவசரத்தை விளங்கி கொண்டு நாங்கள் இந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்த வேணும் என்ற விளக்கத்தோடு தான் நான் இந்த முயற்சிகளை வந்து ஒரு ஏற்பாடு ஏற்பாடு செய்யறதுக்கு வந்து முன் வந்தேன். ஆகவே அந்த அவசரத்தையும் அவசியத்தையும் வந்து விளங்கி கொண்டு இதயசித்திரன் வந்து நேர்மையாக இந்த விடயங்களை கையாளுறதுக்கு வேற எவரும் வந்து முன்வர தயார் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து நாங்கள் ஒத்துழைக்கிறதுக்கு தயார். அது நான் தான் இருக்கணும், இல்லாட்டி எங்களோட அமைப்புண்ட ஒரு உறுப்பினராகத்தான் அது கட்டாயம் இருக்கணும் என்ற எந்த ஒரு தேவையும் கிடையாது. இந்த விடயமும் கூட வரப்போகின்ற இருபத்தஞ்சாம் தேதி மூன்று தரப்புகளும் வந்து ஒரு முழுமையான தூதுக்குழுக்களை கொண்டு சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை ஆராய்ந்து முடிவெடுக்கலாமாகவும் நாங்கள் இணங்கியிருந்தோம்.
தனிநாடு கோரி போராடிய தமிழினம் இன்று சமஷ்டி தன்மை என்று கதைக்க ஆரம்பித்துள்ளதாக கனகரட்னம் சுஹாஸ் கவலை வெளியிட்டுள்ளார்.
இருட்டறையில் கருத்த பூனையை தேடுவது போன்றது ஒற்றையாட்சிக்குள் தமிழர்களுக்கான தீர்வை தேடுவது என விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மாவீரர் தின உரையில் தெரிவித்திருந்தார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுஹாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஒற்றையாட்சி கட்டமைப்பிற்குள் தமிழர்களுடைய இனப்பிரச்சினைக்கான தீர்வை பெற முடியாது என்ற விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் சித்தாந்தத்தை மாமனிதர் குமார் பொன்னம்பலமும் பின்பற்றியிருந்ததாகவும் சட்டத்தரணி சுஹாஸ் சுட்டிக்காட்டினார். யாழ் கலை தூது மண்டபத்தில் கடந்த ஐந்தாம் நாள் இடம்பெற்ற மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் இருபத்து ஐந்தாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனிநாடு கோரி போராடிய தமிழினம் பின்னர் சமஷ்டியை கோரியிருந்தது. ஆனால் சமஷ்டியை கோரிய ஒரு சிலர் இன்று சமஷ்டி தன்மை என்று கதைக்க ஆரம்பித்துள்ளதாகவும் அதிகார பங்கீடு வேறு அதிகார பரவலாக்கம் வேறு என்பதில் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் தெளிவான கருத்தியலை கொண்டிருந்தார் என்றும் சுஹாஸ் குறிப்பிட்டார்.
குமார் பொன்னம்பலம் ஐயாவில் நான் மெய் சிலிர்த்த விடயம், பலரும் அதிகார பங்கீடு என்பதிலும் அதிகார பரவலாக்கம் என்பதிலும் குழம்புகிறார்கள்.
தனிநாடு கேட்ட நாங்கள், சமஷ்டி பற்றி கதைத்த நாங்கள் இன்று சமஷ்டி தன்மை என்று கதைக்க வழிகிட்டு இருக்கிறோம். அவல குமார் பொன்னம்பலம் ஐயா மறைந்த இருபத்தைந்தாவது ஆண்டிலே சமஷ்டி தன்மை என்று ஒரு புது உரையாடல் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. இந்த அவலமான சூழலிலே குமார் பொன்னம்பலம் ஐயாவினுடைய வாழ்க்கை பாடங்களை நாங்கள் படிக்க வேண்டும், அதை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும். அவர் அதிகார பங்கீடு வேறு, அதிகார பரவலாக்கம் வேறு என்பதிலே தெளிவான சிந்தனை கொண்டிருந்தார். தமிழ் மக்களாகிய நாங்கள் கேட்பது அதிகார பங்கீடே தவிர அதிகார பரவலாக்கம் அல்ல என்பதை ஆணித்தரமாக உரைத்தார். தமிழ் தேசத்தில் மாத்திரம் அல்ல, சிங்கத்தினுடைய குகைக்குள்ளே நின்று கொண்டு உரைத்தார். பல சட்டத்தரணிகள், ஜனாதிபதி சட்டத்தரணிகள் விடுகின்ற தவறு என்னவென்றால், தாங்கள் படித்த கோட்பாடுகளுக்குள்ளே, தாங்கள் படித்த சித்தாந்தத்துக்குள்ளே, தாங்கள் படித்த இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்புக்குள்ளே தமிழினத்தினுடைய தீர்வை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குமார் பொன்னம்பலம் ஐயா அந்த தவறை இழைக்கவில்லை. அவருக்கு மிக தெளிவாக தெரிந்திருந்தது, தான் படித்த இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்குள்ளேயோ அல்லது தான் படித்த இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்குள்ளேயோ அல்லது தான் தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய நீதிமன்ற முறைமைகளுக்குள்ளேயோ தமிழர்களுக்கான நீதியும் இல்லை, தீர்வும் இல்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார். அவர் தனது சட்டத்தரணி தொழிலையும் அரசியல்வாதி என்கின்ற கடமையையும் போட்டு குழப்பிக் கொள்ளவில்லை. அதனால் தான் வரலாற்றிலே இன்றைக்கும் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் நிலை பெற்றிருக்கிறார். அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய ஒரு மாவீரர் தின உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தேடுவது என்பது இருட்டறைக்குள்ளே கருத்த பூனையை தேடுவதை போன்றது. நாங்கள் எப்படித்தான் தேடினாலும் கிடைக்காது. என்னடா இருட்டறைக்குள்ள கருத்த பூனையை கண்டுபிடிக்க இயலாது என்ன இல்ல. அதுதான் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறதே. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வு இல்லை, அது தேடினாலும் கிடையாது என்று தேசிய தலைவர் உரைத்த அந்த சித்தாந்தத்தை மாமனிதர் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் மிக ஆணித்தரமாக உணர்ந்து தனது வழித்தடத்திலே தடம் பதித்து நடந்திருந்தார்.
சட்டத்தரணியாக அவர் மெய்சிலிர்க்க வைத்த ஒரு சட்டத்தரணி. ஆயிரக்கணக்கான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட எங்களுடைய இளைஞர்களை ஒரு சதம் கூட வாங்காது வழக்காடி விடுதலையாக்கியிருந்தார். ஆனால் அதை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் உரிமை கோரியிருக்கவில்லை. தனது தொழிலின் நிமித்தம், சட்ட கடமையின் நிமித்தம் இலங்கையினுடைய நீதிமன்ற படிகளுக்குள்ளும் சட்ட புத்தகங்களுக்குள்ளும் தொழில் ரீதியான ஒரு சட்டத்தரணியாக அவர் இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த சட்ட புத்தகங்களுக்குள், இலங்கையினுடைய சட்ட கோட்பாடுகளுக்குள் அவர் தமிழினத்தினுடைய தீர்வை தேடியிருக்கவில்லை. அதனால் தான் குமார் பொன்னம்பலம் ஐயா ஏனைய சட்டத்தரணிகளிலிருந்து தனித்து நிற்கின்றார், ஏனைய அரசியல் தலைமைத்துவங்களிடமிருந்து தனித்துவமாக இருக்கின்றார்.
வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை ஒன்று நாட்டப்பட்டுள்ளது.
வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிடப்படும் பதாகை ஒன்று நாட்டப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது என்பது குறித்தோ அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது குறித்தோ எந்தவித தகவல்களையும் அறிய முடியாதுள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். எதிர்காலத்தில் இந்த பகுதி கையகப்படுத்தப்படுமா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் தொல்லியல் திணைக்களத்தின் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இரவோடு இரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நாட்டப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனவரி முதலாம் நாள் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மீண்டும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணத்தில் மீண்டும் திடீரென சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. சோதனைச் சாவடிகள் நீண்ட காலமாக இருந்த நிலையில் அவை அகற்றப்பட்ட பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டுள்ளமை அனுர அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்தும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போர் முடிவுற்ற பின்னர் சோதனைச் சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் தரப்புகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்த நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதாக தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்ற பின்னர் இங்கிருந்த பல சோதனைச் சாவடிகள் நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் உடனடியாக அகற்றப்பட்டன. ஆனாலும் அந்த சோதனைச் சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றமை மக்கள் மத்தியில் பாரிய சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளது.
மேலும் புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசு சோதனை சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைப்பதுமான இந்த நடவடிக்கை தேர்தலுக்காக மேற்கொள்ளப்பட்ட அனுர அரசாங்கத்தின் நாடகமா எனவும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதேவேளை நீண்ட காலமாக பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமை அகற்றுவதாக அனுர அரசு உறுதியளித்திருந்த போதிலும் இதுவரையில் அது அகற்றப்படாமலே இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுரவின் ஆட்சி காலத்திலும் மீண்டும் வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது.
இலங்கையில் கோட்டபயவின் ஆட்சி காலத்தில் பாரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் அனுரவின் ஆட்சி காலத்திலும் மீண்டும் வரிசை யுகம் ஆரம்பித்துள்ளது. நாளாந்தம் மக்கள் பொருட்கள் வாங்க வரிசையில் நின்றனர். தேங்காய் விலை உயர்வு மற்றும் கடும் தட்டுப்பாடு காரணமாக கட்டுப்பாட்டு விலையில் அதனை வழங்குவதற்காக அரசாங்கம் தேங்காய்களை வழங்கிய போது அதனை பெற்றுக்கொள்ள நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்தனர். தற்போது அரிசி விலை உயர்வு காரணமாக மீண்டும் அந்த வரிசை அரிசியை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஆரம்பித்துள்ளது. இவ்வாறான வரிசை யுகம் அம்பலாந்தோட்டையில் கட்டுப்பாட்டு விலையில் பொதுமக்களுக்கு நேற்றைய நாள் சிவப்பு அரிசி விநியோகிக்கப்பட்ட நிலையில் ஆரம்பமாகியுள்ளது. கிலோகிராம் ஒன்று இருநூற்று இருபது ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலையில் நபர் ஒருவருக்கு ஐந்து கிலோகிராம் அரிசி வழங்கப்பட்டது. காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் நின்று அரிசி வாங்கியதுடன் குறைந்த அளவு நபர்களுக்கே அரிசி விநியோகிக்கப்பட்டதால் எஞ்சியிருந்தோர் பெரும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
எலிக்காய்ச்சல் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்டனர் என சந்தேகிக்கப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியின் முழங்காவில் மற்றும் கண்டாவளை பகுதிகளைச் சேர்ந்த குறித்த இருவரும் உயிரிழந்தமைக்கு எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி பாக்டீரியாவாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே மக்கள் காய்ச்சல் ஏற்பட்டால் மற்றும் தசைநோய், கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை காணப்பட்டாலும் உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதனைவிட தற்போதைய பனியுடனான காலநிலையில் சளி அதிகரித்து நிமோனியா போன்ற காய்ச்சலும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனைவிட மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோயின் தாக்கமும் அதிகரித்துள்ளது. இவை தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
கல்கிசை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
கல்கிசை பகுதியில் இனந்தெரியாத துப்பாக்கிதாரியினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கல்கிசை வட்டரப்பல வீதி பகுதியில் இனந்தெரியாத துப்பாக்கிதாரியினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் கல்கிசை வட்டரப்பல வீதியைச் சேர்ந்த முப்பத்து ஆறு மற்றும் இருபது அகவையுடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் தெரியவராத நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கல்கிசை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த நான்கு விமானங்கள் அம்பாந்தோட்டை மத்தள சர்வதேச விமான நிலையம் மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் இன்றைய நாள் நிலவிய பனிமூட்டமான காலநிலை காரணமாக இவ்வாறு திருப்பிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் துபாயில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் இருநூற்று இருபத்தி ஆறு விமானம், சீனாவின் குவாங்கோவில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் எண்ணூற்று எண்பத்து ஒன்று விமானங்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. மேலும் இந்தியாவின் பெங்களூரில் இருந்து அதிகாலை ஐந்து ஐந்து மணிக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் யூஎல் நூற்று எழுபத்து நான்கு விமானம் மத்தள விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் துருக்கியின் இஸ்தான்புல்லில் இருந்து இன்று காலை ஆறு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த துருக்கிய ஏர்லைன்ஸ் விமானம் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து திருப்பிவிடப்பட்ட விமானங்கள் காலை ஒன்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு மீண்டும் திரும்பியுள்ளன. காலை ஏழு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சூழ்ந்திருந்த அடர்ந்த மூடுபனி படிப்படியாக குறைந்த பின்னர் விமான நிலையம் வழமை நிலைக்கு திரும்பிய பின்னர் விமான சேவைகள் சாதாரணமாக நடைபெறுவதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெஹிவளை மிருக காட்சி சாலையில் நீண்ட காலமாக பார்வையாளர்களை மகிழ்வித்த ஒரே ஒரு ஒரங்குட்டான் குரங்கும் உயிரிழந்துள்ளது.
தெஹிவலை மிருக காட்சி சாலையில் நீண்ட காலமாக பார்வையாளர்களை மகிழ்வித்த ஒரேயொரு ஒராங்குட்டான் குரங்கும் உயிரிழந்துள்ளது. இந்தோனேஷியாவிலிருந்து தெஹிவலை மிருக காட்சி சாலைக்கு நன்கொடையாக கிடைத்த கோனி ஒராங்குட்டான் தம்பதிக்கு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இந்த ஒராங்குட்டான் குரங்கு பிறந்தது. அண்மையில் தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக ஒராங்குட்டான் குரங்கு நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் தற்போது உயிரிழந்துள்ளது. இறக்கும் போது இதற்கு பதினைந்து அகவை என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த ஒராங்குட்டான் குரங்கின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பேராதனை கால்நடை மருத்துவ பீடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். முப்பத்தி நான்கு பணைய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலுடனான புரிந்துணர்வு உடன்படிக்கையின் ஒரு கட்டமாக முப்பத்து நான்கு பணைய கைதிகளை விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளை கைமாற்றும் உடன்படிக்கையின் ஒரு கட்டமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பிலான அறிவிப்பினை ஹமாஸ் இதுவரை உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை என அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. பணைய கைதிகளை விடுவிக்கும் ஆரம்ப கட்டத்தில் பெண்கள், சிறுவர்கள், முதியோர்கள் மற்றும் நோயாளர்கள் உள்ளடங்குவதாகவும் தெரியவந்துள்ளது. இதேவேளை விடுவிக்கப்பட்டுள்ள கைதிகளின் பெயர் விவரங்களை ஹமாஸ் இதுவரை வெளியிடவில்லை என இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்றைய நாள் காலை ஆறு ஐம்பது மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளதாக பன்னாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் லொபுசே என்ற பகுதிக்கு வடகிழக்கே தொன்னூற்று மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேபாளம் மற்றும் சீனா எல்லை அருகே சன்குவசாபா மற்றும் தேபிள்ஜங் என்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் கட்டடங்கள் குலுங்கியுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் புதுடில்லி, பீகார் போன்ற மாநிலங்களிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.